இப்போ வேளாங்கண்ணி வர மக்கள் வந்து கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்க. எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வேளாங்கண்ணிலேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா இப்போ நீர் ஓட்டம் அதிகமாக இருக்குது. இந்த சீசனில் மழை சீசன்னால வாய்க்கால் வரப்பு எல்லாமே உடச்சிக்கிட்டு தண்ணி ஓடுது. அதில் இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் வந்து தண்ணியில் விளாட்றதுக்காக அவங்க என்ஜாய்மெண்ட்டுக்காக வர்றாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு தெரிய மாட்டுது. இந்த இடத்துல நீர் ஓட்டம் ஓடணும்னா ஒரு டெமோவுக்கு இந்த கட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ இருக்கும். இந்த 2 கிலோ கட்டையை இப்படி கீழே இப்படி போட்டேன்னா கூட அப்படியே நீர் ஓட்டத்துக்கு அது பாட்டில் அடிச்சுட்டு போகும். அடிச்சுட்டு போகிறப்ப நம்மளால் பிடிச்சி வைக்க முடியாது. இந்த இடத்துல ஒரு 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 லிமிட்டுக்கு மேலே கீழே இறங்குனாலே நல்ல பள்ளமாக இருக்கிற இடம். இதுக்கு மேலே இறங்குனா ஒரு ஆள் ஹைட்டுக்கு தண்ணி இருக்கும். அதனால நம்மளால் நீச்சல் அடிச்சோ இல்லை காப்பாற்றுன்னு நினச்சாலோ நீர் ஓட்டத்துக்கு இழுத்துட்டு போய் அந்த கல்லில் அடிச்சிச்சுன்னா ஏதாவது கால் கை அடிபட்டு உயிரிழப்பு கூட நிறையா நடந்திருக்கு. அதனால இந்த இடத்துக்கு வர்றவங்க கண்டிப்பாக வர வேணாம். அந்த சைட்லேயே பீச் சைட்லேயே குளிங்க, இந்த இடத்துக்கு வராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.